எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sk Tamil voice over. வாங்க இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் இதில் முடிச்சிருப்போம் அப்படின்னா, நம்ம ஹீரோயின் வந்து அந்த சியர் அப் பண்ணுறதுக்காக அங்கே போய் டான்ஸ் ஆடுவாங்க. அப்போ அங்கே வர ஹீரோ அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுற வரைக்கும் பார்த்துருப்போம். இப்போ இந்த எபிசோட் இதுலேருந்து தான் கண்டினியூ ஆகுது. இப்போ நம்ம ஹீரோ அவரோட ஒர்க் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அம்மாவோட சேர்ந்து அந்த பிளேஸ்லேருந்து கிளம்புறாரு. பட் நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோவுக்காகவே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அதை ஹீரோ கிட்ட கொடுக்கணுன்றதுக்காக அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட கால் பண்ணி ஏதாவது ஐடியா கொடுங்கன்னு சொல்லி கேட்குறா. பட் ஷெங் என்ன சொல்லிடுறான்னா, எனது அவங்க அம்மா கிட்ட இருந்து அவனை பிரித்து கூப்பிட்டுட்டு வந்து இந்த சாப்பாடு கொடுக்கணுமா, அது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்கிறான். பட் யுவான் கொஞ்சம் கூட யோசிக்காம, இல்லை நம்ம எப்படியாவது ஜியாஷியை கூப்பிட்டுட்டு வருவோம், இல்லைன்னா லின்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவா அப்படின்னு சொல்கிறான். உடனே ஷெங், என்னடா யுவான் நீ இந்த மாதிரிலாம் பேச மாட்டியே, என்ன திடீர்னு உன்னோட மனநிலையில மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு கேட்குறான். பட் யுவான் உடனே, இல்லை நம்ம எப்படியாவது ஜியாஷியை கூப்பிட்டு வந்தே ஆகணும், அவனுக்கு சாப்பாடு கொடுத்தே ஆகணும், அதுக்கு ஏதாவது நீ தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு ஷெங்கை பிடிச்சிக்கிறான். டேய் என்னால் எதுவும் பண்ண முடியாதுடா அப்படின்னு ஷெங் சொல்கிறான். பட் இருந்தாலும் கேட்காம அவனை அப்படியே வந்து நம்ம ஹீரோ கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம ஹீரோ இப்போ காரில் போகிறதுக்கு ரெடி ஆகும் போது டக்குன்னு ஷெங் வந்து, ஏ ஜியாஷி உன்னை வந்து மேம் கூப்பிட்டாங்க, உனக்கு ஏதோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்கிறான். உடனே ஜியாஷியோட அம்மா, எனது ஸ்டடி மெட்டீரியலா, அதுதானே இப்போ ஷவுமே கொடுத்துட்டு போனா, அதான் எல்லாத்தையும் கொடுத்துட்டாலே வேற என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. பட் ஷெங் திணறிட்டே, அது வந்து இன்னும் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சான், அதை எடுத்துகிட்டு வர்றதுக்காக ஜியாஷியை கூப்பிட்டாங்க அப்படின்னு ஷெங் சொல்லும் போது கரெக்டாக நம்ம ஹீரோவோட அம்மாவுக்கு ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொல்லி கால் வந்துடுது. ஸோ அவங்க உடனே டிரைவர் கிட்ட, நீங்கள் கொஞ்சம் ஜாஷி கூட போய் அது என்ன புக்னு எடுத்துகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் ஜாஷியும் வீட்டில் ட்ராப் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ஸோ நல்ல வேளை நம்ம ஹீரோவை கூப்பிட்டுட்டு அப்படியே இந்த ஷெங் வர்றான். அண்ட் இந்த விஷயம் நம்ம ஹீரோயினுக்குமே தெரியுது. பட் கூட டிரைவர் வர்றதுனால ஐயோ அந்த டிரைவரை வச்சுட்டு எப்படி ஜாஷி கிட்ட பேசுறது அப்படின்னு யோசிச்சுட்டே அவங்க கீழே வந்தா இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் மேம் வந்துடுறாங்க. அவங்க உடனே ஹீரோவை பார்த்து, டேய் நீ இப்போதானே உங்கள் அம்மா கூட காரில் போன, அதுக்குள்ளே எதுக்கு இங்கே வர அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஹீரோவும், அது நான் சில புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகல, அதை எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அவங்க உடனே, எனது புக்கா, அதை இப்போ தானே நான் ஷாமி கிட்ட கொடுத்து விட்டேன் அப்படின்னு கேட்க, இல்லை இன்னும் கொஞ்சம் புக்கு மிஸ் ஆகிருக்கும்ல, அதை எடுத்துகிட்டு போக தான் அவன் வந்திருக்கான் அப்படின்னு ஷெங் சொல்கிறான். பட் அவங்க உடனே, இல்லையே நான் எல்லா புக்ஸையும் செக் பண்ணி ஷவுமே கிட்ட கொடுத்து விட்டேன், அவளும் ஜியாஷி கிட்ட கொடுத்துட்டா, வேற என்ன புக் இருக்கு அப்படின்னு ஷெங் கிட்ட கேட்க ஷெங் திரு திருன்னு முழிக்கிறான். உடனே ஹீரோவும், இல்லை இல்லை வேற புக்கு மிஸ் ஆயிடுச்சான்னு நான் தான் செக் பண்ண வந்தேன், இல்லைன்னா ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து போக இவங்க ரெண்டு பேராலையும் மீட் பண்ணிக்க முடியாமல் போயிடுது. பட் நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோ பின்னாடி ஓடிட்டே இருக்காங்க. இதை ரொம்ப தூரத்துல இருந்து ஷவுமே இருக்கா இல்லையா, அவ கவனிச்சிட்றா. கூடவே அந்த ஜானும் இருக்கான். அம்மா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, முன்னாடி ஜியாஷி போயிட்டு இருக்கான், பின்னாடியே அதுக்கு இந்த லின்சியும் ஓடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அதை கவனிச்சிட்டு இருக்காங்க.
அப்போ நம்ம ஹீரோ போய் காரில் ஏறிடுறாரு. அந்த டிரைவரும் காரை எடுக்கும் போது டக்குன்னு பிரேக் போட்டுடுறாரு. என்னன்னு கேட்டா, இல்லை எனக்கு கொஞ்சம் பசிக்குது, நீங்கள் வெயிட் பண்ணுறியா, நான் போய் சாப்பிட்டுட்டு உனக்கும் நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோவும் அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பார்க்கறதுக்காக இறங்குறோம். அண்ட் இவங்க ரெண்டு பேரும் இப்போ மீட் பண்ணிக்கிறாங்களா, ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தனியாக வந்து பேசிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் அவங்க எடுத்துட்டு வந்து சாப்பாடை ஹீரோ கிட்ட கொடுக்க நம்ம ஹீரோவும் சிரிச்சுட்டே நீயும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை வேணாம், அது நான் உனக்கு மட்டும் தான் எடுத்துட்டு வந்தேன். அட நான் மட்டும் தனியாவா சாப்பிட முடியும், நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே சாப்பிட்றாங்க. அப்போ ஹீரோயின் கேட்குறா, ஆமாம் இவ்வளோ நாளாக நீ ஃப்ரெண்ட்ஸ் யார் கூடயும் பேசாமல் தனியாகவே இருக்கியே, உனக்கு ரொம்ப லோன்லியாக ஃபீல் ஆகுதா அப்படின்னு கேட்குறா. அப்போ அவன், இல்லை எனக்கு அந்த டைமில் லோன்லியாக ஃபீல் ஆகலை ஆனால் அப்படின்னு இழுக்கிறான். என்ன ஆனால் அப்போ வேற எப்போ உனக்கு லோன்லியாக ஃபீல் ஆகுது? அது உன்னை பற்றி நினைக்கும் போது தான் ரொம்ப லோன்லியாக இருக்குது. 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்களோட கிராமத்துக்கு வரும்போது நான் அப்பயும் லோன்லியாக ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அப்போல்லாம் எனக்கு மேக்ஸ் போடும் போது அந்த தனிமை என்னை விட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் உன்னை மீட் பண்ண என்னோட தனிமை என்னை விட்டு போணுச்சு. ஆனால் நீ போன உடனே திரும்ப அது வந்துருச்சு. அதனால எனக்கு இப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது உன்னை மிஸ் பண்ணும் போது அப்படின்னு சொல்ல, ஏ இதெல்லாம் ஒரு கஷ்டமா, எனக்கு தெரிஞ்சு உன் வாழ்க்கையில் இதை விட பெரிய பிரச்சனை எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால தான் உனக்கு இது இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான், எனக்கும் என்னோட லைஃப்பில் கொஞ்சம் பெரிய பிரச்சனை இல்லை ஏதாவது சேலஞ்சிங்காக இருந்தால் நல்லா இருக்கும்னு தான் தோணுது. சரி உனக்கு ஸ்டடீஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்குறான். நல்லா தான் போகுது, ஆனால் என்ன இந்த ஃபிசிக்ஸ் தான் வரவே மாட்டுது அப்படின்னு சொல்கிறா. அப்பா அவன் சிரிச்சுட்டே, ஏ அது ரொம்ப ஈஸி, நீ ஃபார்முலாவை மட்டும் கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் கண்டிப்பாக நீ சூப்பராக ஃபிசிக்ஸ்லேயே மார்க் எடுத்துடலாம் அப்படின்னு அவன் சொல்ல, ஓ என்னை பார்க்கும்போது உனக்கு அந்தளவுக்கு அமேசிங்கான ஆள் மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்க அவனும் ஆமான்னு சொல்றான். ஓ அப்படின்னா நான் உனக்கு அமேசிங்கான ஆள் மாதிரி தெரிஞ்சும் நீ என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி நின்றுட்டு இருந்தியா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஓ அந்த விஷயத்தை பற்றி கேட்குறியா, ஆக்சுவலி நான் உன்னை பார்த்தேன்னா ஆனால் அதுக்கு என்ன காரணம்னா அப்படின்னு சொல்கிறான். என்ன காரணம் அப்படின்னு ஹீரோயின் கேட்க, இல்லை நீ இவ்வளோ நாளாக வேறு ட்ரெஸ்ஸில் இருந்த, ஆனால் அங்கே நீ சேரப் ஸ்குவாடில் டான்ஸ் ஆடும் போது பார்த்தேன், நீ டோட்டலாக வேறு மாதிரி இருந்த, ஒரு நல்ல வளர்ந்த ஒரு அடல்ட் பொண்ணு மாதிரி இருந்த, அதான் எனக்கு டக்குன்னு சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஹீரோயினும் அப்படியா, சரி சரி ஓகே நீ சாப்பிட்டு முடிச்சிட்டல கிளம்பு, இதுக்கப்புறம் நம்ம எப்போ பார்க்க போகிறோமோ அப்படின்னு இழுத்துட்டு, இல்லை இல்லை இப்போ நம்ம மீட் பண்ணதே பெரிய விஷயம்தான், ஸோ இதை நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுப்போம் அப்படின்னு சொல்கிறா. பட் ஹீரோ உடனே இல்லை முடியாது, எனக்கு இது பத்தாது, நான் ஃப்யூச்சர்லையும் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான். இதை கேட்டு நம்ம ஹீரோயின் சிரிக்கிறாங்க. பட் இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத ஒளிஞ்சிருந்து ஷவுமி பார்க்குறாளா, அவளுக்கு செம்ம கோவமாயிடுது.
அங்கிருந்து போயிட்டே இருக்கா. பின்னாடியே ஜானு, பாத்தியா இந்த ஜாஷி நம்ம கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிறான், அந்த லின்சி கிட்ட மட்டும் வேற மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது, இதெல்லாம் வெறும் டெம்ப்ரவரி மட்டும்தான், எப்போதுமே நான் தானே கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவேன், அவனுக்கு போக போக தெரியும் யார் இந்த கிளாஸ்லயே பெஸ்டான பொண்ணுன்னு அப்படின்னு இவ சொல்ல, நீ என்ன பேசிட்டு இருக்க, நீயும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிற, அவனும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறான், அதனால நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா பெஸ்ட் கப்பல் ஆயிடுவீங்களா அப்படின்னு ஜான் கேட்க, நீ கொஞ்சம் வாயை மூடுறியா அப்படின்னு இவ கோவத்தோட போறா. சரி இப்போ என்ன பண்ணலாம், இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க விஷயத்த நம்ம ஜாஷியோட அம்மா கிட்ட சொல்லி விட்டுறலாமா அப்படின்னு இவன் கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம், இதை நானே கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு ஷவுமி கோவமா அங்கிருந்து போறா. நேராக அவங்களோட கிளாஸ் டீச்சரை பார்க்கணுன்னு தான் போறா. பட் அவங்க இவளை பார்த்த உடனே, அட ஷவுமே வாமா, இன்னைக்கு நீ வந்து சேரப் ஸ்குவாட்ல சூப்பரா டான்ஸ் ஆடின, நீயும் லின்சியும் பின்னிட்டீங்க கலக்கிட்டீங்க அப்படின்னு பாராட்டுறாங்க. பட் இவளுக்கு கொஞ்சம் கடுப்பா இருக்கு. உடனே அவ, அது நான் டான்ஸ் மட்டுமா சூப்பரா ஆடுறேன், நான் நல்லா படிக்கவும் தானே செய்யறேன் அப்படின்னு இவ சொல்ல, ஆமா நீ நல்லா படிக்கிறதான், அதே மாதிரி லின்சி இருக்கால அவளுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடு சரியா, என்ன இருந்தாலும் அவ இங்க புதுசா வந்திருக்க பொண்ணுல, நீ தான் ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு அவங்க லின்சியை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. இது இவளுக்கு பிடிக்கல. ஸோ முறைச்சிட்டே அங்கிருந்து வெளியே வரா. இன்னொரு பக்கம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரும் ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. அப்போ யுவான் மட்டும் ஒரு மாதிரி இருக்கான். ஷெங் கேட்குறான், என்னடா மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுட்டு உட்காந்துருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். அப்போ யுவானும், இல்லை இந்த லின்சியும் ஜாஷியும் கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் இப்போ அவசியம் தனியாக சாப்பிடணுமா அப்படின்னு கேட்கும் போது டக்குன்னு அந்த சைடு ரெண்டு பொண்ணுங்க குசு குசுன்னு பேசிட்டு போறாங்க. ஐயோ இவங்களா, இவங்க மட்டும் லின்சியும் ஜாஷியும் ஒன்னா இருக்கிறத பார்த்தாங்க ஸ்கூல்ல போய் ஏதாவது பரப்பிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு அப்படியே பேச்சு கொடுத்துட்டே போறாங்க. பட் அந்த பொண்ணுங்க கேட்காம போயிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் இருக்காங்களா, இவங்க கிட்ட அங்க ரெண்டு பொண்ணுங்க வர விஷயத்த யுன் கால் பண்ணி சொல்லிடுறா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வேகமா அங்கிருந்து ஒளிஞ்சுக்கணும்னு ஓடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அந்த ரெண்டு பொண்ணுங்களை தடுக்கணும்னு சொல்லி எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. அந்த பொண்ணுங்க நிற்கவே மாட்றாங்க. உடனே யுன் அங்க இருக்க ஒரு பொண்ணை கூப்பிட்டு, அட இங்க பாரு, நான் உன்னோட நாவல் எல்லாத்தையும் படித்தேன், எல்லாம் சூப்பரா இருக்கு, அந்த மாதிரி நாவல்லாம் நீ எப்போ ரிலீஸ் பண்ணுவ அப்படின்னு சொல்லி பாசமா பேசுறா. பட் இன்னொரு பொண்ணு உஷாரா, ஏ யுன் நீ இந்த மாதிரிலாம் எங்கள்கிட்ட பேசவே மாட்டியே, நீ எங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ண தானே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பிளேஸை நோக்கி போயிட்டே இருக்கா. இங்கே இவங்க ரெண்டு பேரும் இல்லை, எப்படியாவது தப்பிக்கணும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு காம்பவுண்ட் சுவர் இருக்கும், அது மேலே ஏறி குதிக்கிறாங்க. பட் அது ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால நம்ம ஹீரோயினை தூக்கி ஹீரோ தோள் மேலே வச்சுட்டு அங்கேருந்து போக ட்ரை பண்ணுறான். இன்னொரு பக்கம் இவங்க இந்த பிளேஸ்க்கு வந்துடுறாங்க. வந்து பார்த்துட்டு, என்னது இது, யாரையும் காணோம், இங்கே தானே அவங்க ரெண்டு பேரும் நிற்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு இந்த பொண்ணுங்க குழம்பி போகிறாங்க.
பட் இங்கே வந்து நம்ம ஹீரோயினை வந்து ஹீரோ தோளில் தூக்குறானா, இந்த நேரம்னு பார்த்தாங்க நாய் வர அவ்வளோதான், ஹீரோயினை தூக்கி வச்சுட்டே ஹீரோ கத்திட்டே ஓடுறான். ஹீரோயினும் பயந்துடுறா. இந்த நேரத்தில் அங்கே ஒரு ஸ்கூட்டி வர போச்சு, எல்லாருக்கும் அடிபட்டுருது. அப்போ நம்ம ஹீரோ ஹீரோயினை தூக்கி ஏய் ஒன்றும் இல்லையே அப்படின்னு கேட்கும் போது ஹீரோயின் ஹீரோ ஃபேஸை பார்க்குறா, ரத்தம் வருது. அவ்வளோதான், அதை பார்த்து அவ பொத்துன்னு மயங்கிடுறா. சீனை கட் பண்ணால் ஹீரோயின் ஹாஸ்பிட்டலில் ஹீரோவோட டிரைவர் கிட்ட என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் தான் எல்லாமே ஆணுச்சு அப்படின்னு சொல்லி ஓன அழுதுட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோவோட அப்பாவுமே அந்த பிளேஸ்க்கு வராரு. அவரை நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க லின்சி அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஹீரோயின், இல்லை ஒரு ஸ்கூட்டி என்னை மோத வந்துச்சு, என்னை காப்பாற்றணும்னு சொல்லி ஜியாஷி வந்தானா, அவனு ஸ்கூட்டி மோதி அவன் தலையில் அடிபட்டுருச்சு, இப்போ அவனுக்கு கட்டு போட்டுட்டு இருக்காங்க, தலையில் தையெல்லாம் போடுறாங்களாம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறா. அப்பா வரும், சரி சரி நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல ஸ்கூலுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லி ஹீரோயினை அங்கேருந்து அனுப்பி வச்சிடுறாரு. ஹீரோயினும் அழுதுகிட்டே வெளியே வராங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும், இங்கே பாரு, இப்போதைக்கு நீ ஸ்கூலுக்கு வர்றது நல்லதில்லை, ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தது, இப்போ ஆக்சிடென்ட் ஆனது, எல்லா விஷயமும் ஸ்கூல் ஃபுல்லாக பரவிடுச்சு, ஸோ எல்லாரும் உன்னை ஏதாவது சொல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஹீரோயின் உடனே, யார் என்ன பேசினாலும் எனக்கு யாரை பார்த்தும் பயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோ ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போகிறான். அப்பா அவங்க அப்பா நாசுக்கா, இங்கே பாரு, உனக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆனிச்சு, ஆக்சிடென்ட் நடக்கும் போது யாரு கூட இருந்தா, எல்லா விஷயமும் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்கள் அம்மா கிட்ட நீ என்ன பதில் சொல்ல போற அப்படின்னு அவர் கேட்க, அப்பா கொஞ்சம் நிறுத்துறீங்களா, உண்மையாவே நீங்க என்னோட அப்பா தானா, ஏன்பா இப்படி பண்றீங்க அப்படின்னு அவன் சொல்றான். டேய் என்னடா உனக்கு வேணும், பின்ன என்னப்பா அம்மா எப்போதும் என்னை கண்ட்ரோல் பண்ணி கைக்குள்ள போட்டு வச்சுக்க பாக்குறாங்க, ஏன் நானும் மற்ற ஸ்டூடெண்ட் மாதிரி வெளியே சந்தோஷமா போகக்கூடாதா, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பேசக்கூடாதா, முக்கியமா அவங்க லின்சி கூட பேசவே கூடாதுன்னு சொல்றாங்க, இதனால சின்ன வயசுலேருந்து எனக்கும் அம்மாவுக்கும் எவ்வளோ சண்டை வந்திருக்கு, ஆனால் ஒரு டைமாவது அதுக்குள்ளே நீங்கள் இன்வால்வ் ஆகி அவங்க என்னை ஃப்ரீயாக விடணும்னு சொல்லி பேசியிருக்கீங்களா, ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ண, டேய் உனக்கு தான் உங்கள் அம்மாவை பற்றி தெரியும்லடா அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாதுப்பா, அவங்க என்கிட்ட நான் இனிமேல் லின்சி கிட்ட பேசினா லின்சியோட அப்பாவை ஃபேக்ட்ரியிலேருந்தே தூக்க போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனால் ஒருவேளை இப்போ மட்டும் லின்சியோட அப்பாவை அவங்க ஃபேக்ட்ரியிலேருந்து தூக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் நான் போய் அந்த ஃபேக்ட்ரியிலேயே இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், தேவையில்லாமல் அவங்க பவரை தப்பாக யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு ஹீரோ ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஹீரோயின் கிளாஸ்க்கு வர்றாங்க. அப்போ அங்கே இருக்க பொண்ணுங்க எல்லாரும் ஹீரோயினை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. அந்த ஷவுமியமும் கிட்ட வந்து, எதுக்கு லின்சி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறா. அப்போ ஹீரோயின், என்னது எதுக்கு பண்ணுறேனா, எதுக்கு பண்ணுறேன்னு கேட்டால் என்னால் சொல்ல முடியாது, ஆனால் என்ன ரீசனுக்காக இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறேன். இங்கே பாரு, நான் ஜியாஷி கூட ஃப்ரெண்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸ்கூலுக்கு வந்தால் ஹோம்ஒர்க்கு பார்த்து எழுதுற, சாப்பாடை ஷேர் பண்ணி சாப்பிட்ற, வீட்டுக்கு போகும்போது ஒன்றாவே வீட்டுக்கு போகிற, ஜஸ்ட்டு ஒரு நார்மலான ஃப்ரெண்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் அப்படின்னு இவ சொல்கிறா. அட் the same time நம்ம ஹீரோவும் இதே டயலாக் அவங்க அப்பா கிட்ட சொல்லி, இவ்வளோதான்ப்பா நானும் எதிர்பார்க்குறேன், நானும் லின்சி கூட ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் அம்மா அதுக்கு கூட விட மாட்றாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறான். ஸோ அவங்க அப்பாவும் சரி நீ வீட்டுக்கு போ, உங்கள் அம்மா கிட்ட நான் எல்லாத்தையும் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வரான். பட் அவங்க அம்மா வந்த உடனே நல்லா திட்டுறாங்க ஹீரோவை. பட் ஹீரோ கண்டுக்காம போகிறான். உடனே அவங்க, ஓ உனக்கு அந்த அளவுக்கு ஆயிடுச்சா, சரி அப்படின்னா போய் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் பில் எல்லாத்தையும் நீயே பே பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஹீரோ கோவம் வந்து பேச வரான். பட் அதுக்கு முன்னாடியே அவனோட அப்பா, நீ கொஞ்சம் நிறுத்துறியா, நீ எதுக்கு எப்போதும் அவனை கண்ட்ரோல் பண்ணணும்னே ட்ரை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இப்போ ஹீரோவுக்காக அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ நம்ம ஹீரோவுமே சைலண்டாக மேலே வந்துடுறான். பட் ஹீரோவோட அம்மா கிட்ட இவரால் பேச்சு கொடுக்கவே முடியல, என்ன பேசினாலும் பதிலுக்கு பதில் பேசிட்டே இருக்காங்க. அதோட அவங்க டைரக்டாக ஹீரோ கிட்ட வந்து, ஓ உனக்கு அந்த அளவுக்கு ஆயிடுச்சுல, இப்போ உனக்கு என்ன தோணுதோ அது நீயே முடிவெடுக்கிற அளவுக்கு நீ அந்த அளவுக்கு சுதந்திரமாயிட்ட, ஆனால் எனக்கு என்ன தோணுதோ அதை என்னால் பண்ண முடியாதுல்ல, அப்போ என் வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு அவங்க கேட்க, ஹீரோ உடனே உங்கள் வாழ்க்கையா, உங்கள் வாழ்க்கையை எதுக்குமா என் மேலே கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். பட் அப்பா அவங்க, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கன்னு எனக்கு புரியுது, சரி இனிமேல் இந்த ஸ்கூல் நீ போவேணாம், நான் உன்னை வேறு ஸ்கூல் மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அவன், ஆமாம் என்னை வேறு ஸ்கூல் மாற்றுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாச்சு, ஆனால் இப்படி பண்ணுறதுனால என்னோட படிப்பு பாதிக்கப்படும்னு யோசிச்சிங்களா அப்படின்னு கேட்குறான். சும்மா நடிக்காத, நீ லின்சிக்காக தானே இப்படி சொல்கிற? இல்லை நானும் லின்சிக்காக இப்படி சொல்லலை, எனக்காக நான் சொல்கிறேன், என் படிப்புக்காக சொல்கிறேன், அதனால என்னை ஸ்கூலை மாற்றாதீங்க அப்படின்னு சொல்லி இவன் ரொம்ப கெஞ்சி கேட்குறான். ஸோ அவங்க அதனால என்ன செய்கிறாங்கன்னா டேரெக்டாக ஹீரோனோட வீட்டுக்கு வந்து நடந்தது எல்லாத்தையும் ஹீரோனோட அம்மா கிட்ட மாட்டி விட்டுடுறாங்க. மாட்டி விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஏதோ சின்ன பசங்க, அதனால மனசுக்கு தோன்றதெல்லாம் செய்கிறாங்க, ஆனால் நாம தானே அவங்களோட அப்பா அம்மா, இங்கே பாருங்க என்னதான் ஊரில் இருக்கவங்க ஆயிரம் பேசினாலும் ஜியாஷி ஒரு பையன், அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் லின்சி ஒரு பொண்ணு, அவளுக்கு என்ன மாதிரி பிரச்சனை வரும்னு தெரியும்ல அப்படின்னு கேட்க, இப்போ எதுக்கு பொண்ணு பையன்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹீரோயின் பாஞ்சிட்டு போகிறா. பட் ஹீரோயினோட அம்மா அவளை அமைதியாக இருக்க சொல்லிட்டு, என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் அந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அங்கேருந்து அனுப்பி வைக்க, அவ்வளோதான் நம்ம ஹீரோயினுக்கு என்னடா நம்மளால் அம்மா சாரி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீலிங் ஆகிடுது. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுமையாக பார்க்கலாம். பாய்.